கிறிஸ்மஸ் வருது, வீட்டில் ஸ்டாரை கட்டுறீங்க, ட்ரீயை கட்டுறீங்க, லைட்டை போடுறீங்க. எத்தனை இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுப்பீங்க, ஒரு இல்லாதப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு சட்டை துணி எடுத்து கொடுப்பீங்க, இல்லைன்னா ஒரு கேக்கு. நம்மளாம் பார்த்தா இந்த இந்த என்னது இந்த கேரல் ரவுண்டுன்றாங்க, அசிங்கமாக இருக்குது. நம்ம பார்த்தா நம்ம இந்த ஜிப்பாவை போட்டுட்டு வெளியில் போகிறதுக்கு கூசுது. கேரல் ரவுண்டுன்றான் அவன் அவனு அவன் சபையில் நாலு பேர் அஞ்சு பேரை கூட்டிக்கிட்டு அவன் சபை வீட்டுக்கே இவன் இவங்க ஈவினிங் கேரல் போகிறதுக்கு முன்னாலேயே பகலில் கவர் போயிடுது. இன்னைக்கு கேரல் வர போகிறாங்களாம், இந்தாங்க கவர். இன்னைக்கு கேரல் வர போகிறாங்களாம், இந்தாங்க கவர். கவர் காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் கவர் போயிடும். சாயங்காலத்தில் பவராக இவங்க போ பவர் போகிறாங்களோ இல்லை எப்படி போகிறாங்களோ தெரியல. போய் அங்கே ஒரு கிட்டாரை போட்டு ஏசு தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார்னு ஒரு பாட்டை பாடிட்டு, பாடி முடித்த உடனே அவங்க கவரை தருவாங்க, வாங்கிட்டு கொஞ்சம் வசதியான வீடாக இருந்தால் ரெண்டு கேக்கு மிச்சர்லாம் தருவாங்க, காப்பி டீ எல்லாம் கொடுப்பாங்க. குடிச்சு போட்டு அடுத்த வீட்டை பாட்டு போவோம். இதுவா கேரல்? தர்மம் பண்ணுறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தலாமே. சுவிசேஷம் சொல்வதற்கு வாசல்கள் அடைக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நெருக்கடியான நாட்களில் இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டாவது நம்மால முடிஞ்சதை. ஏற்கனவே கொரோனால கஷ்டப்பட்டு பாமர மக்கள் பாவப்பட்டவங்களாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சு கிலோ அரிசி ஒரு அஞ்சு நாளைக்கு அவங்க சமைக்கிறதுக்கு அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்காவது நல்லா சமைச்சு சா ஒன்று வேண்டாம், அஞ்சு கிலோ அரிசி வேண்டாங்க, ஒரு கிலோ பாசுமதி அரிசி வாங்கினா ஒரு கிலோ ஃப்ரீ தரான். One buy buy one get one தரான் இல்லையா? ஒரு கிலோ பாசுமதி அரிசி எண்பது ரூபா. அந்த பிரியாணி செய்யறதுக்கு ஒரு இருநூறு ரூபா ஒரு குடும்பத்துக்கு வச்சு ஒரு கவர்ல போட்டு இந்தாங்க கிறிஸ்மஸ் அன்னைக்கு நீங்க பிரியாணி செய்து சாப்பிடுங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்களுக்காகவே இயேசு பிறந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார். உங்களுக்காகவே இயேசு வரப்போகிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். சர்ச்சுக்கு வாங்க, ஜெபம் பண்ணுங்க. சர்ச்சுக்கு வராட்டினாலும் பரவாயில்ல, நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு ஆபத்து நெருக்கன்னா அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார். சொல்லிட்டு வாங்க, விதைச்சிட்டு வாங்க. ஒரு நாள் வரும், அந்த விதை கண்டிப்பா வளரும். நீ கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டினாலும் அவனே தேடி உன் சபைக்கு வருவான். வருவாங்களா வரமாட்டாங்களா? தண்ணீர் மேல் ஆகாரத்தை போடு, பலன் கொடுக்கும். அந்தரங்கத்தில் பார்க்கிற தேவன் வெளியரங்கமாய் பலன் செய்வார். எதுக்குங்க கேரல் நடத்துறீங்க? ஏழைகள் வீட்டுக்கு போங்க கேரல். சாக்கடை ஓரத்துல, சாலகத்தின் ஓரத்துல பட்டா இல்லாம புறம்போக்கில குடியிருக்கிறாங்களே, அவர்களை தேடி போங்க கேரல். ஒத்தாசை இல்லாம உதவி இல்லாம ஒரு கூட்ட ஜன நிர்கதையா நிக்கிறாங்களே, அவர்களை தேடி போங்க. எத்தனை கேரல் குறவர்களை தேடி போயிருக்கிறீங்க? எத்தனை கேரல் பாமர மக்களை தேடி போயிருக்கிறீங்க? ஒரு குறை இனத்திற்காக ஒரு படமே எடுத்திருக்கிறான், இன்னைக்கு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க ஜெய் பீம்ன்ட்டு.
ஆ, அவனை தலையில தூக்கி வச்சு ஒரு சிலர் கொண்டாடுறாங்க, பாதிக்கப்பட்டவங்க வெறுக்கிறாங்க, அது வேற. அவங்களுக்கே ஒரு நெருக்கப்பட்ட சமுதாயத்திற்கு ஏதோ ஒரு நன்மை செய்யணும்னு ஒரு ஒரு ஃபிளாஷ் இருக்குன்னா நமக்கு எப்படிங்க இருக்கணும்? உங்க வீட்டில் கேரல் வந்தா ஏத்தவே, எங்க வீட்டுக்கு வராதீங்க, வேற வீட்டுக்கு போங்கன்னுங்க. எங்களுக்காக இயேசு எப்பயோ பிறந்துட்டார். எங்களுக்காக இயேசு பிறந்தது மட்டுமல்ல, எனக்காக இயேசு பிறந்த இயேசு மரித்தார், உயிர் தெழுந்துட்டார். நான் வரப்போகிற இயேசுவை தான் பார்க்க நினைக்கிறேன்னு தவிர பிறந்த இயேசுவை நான் பார்க்க நினைக்கல. பிறந்த இயேசு வேற சமுதாயத்துக்கு தேவை, வேற வீட்டுக்கு தேவை, அங்க போங்க, சும்மா போகாதீங்க. நான் வேணா ஒரு ஐநூறுரூவா தரேன், ரெண்டு வீட்டுக்கு பிரியாணிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுங்க. இதுதான் உண்மையான கேரல். இதுதான் கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டுக்கிட்டு அன்னைக்கு கிறிஸ்மஸ் தாத்தா பைபிள்ல அதெல்லாம் கிடையாது, அதை விட்டுருங்க. அதை மீறி ஏதோ ஒன்று ஒரு சந்தோஷத்துக்காக செய்யறேன்னா பெருசா ஒன்று அது பெரிய பாவம் தப்பு, அந்த இடத்துக்கே நான் வரல. ஏதோ கிறிஸ்மஸ் அப்போ தாத்தா வாரீங்க, வேஷம் போறீங்க போறீங்க. அன்னைக்கு இருந்த கிறிஸ்மஸ் தாத்தா சரித்திரத்துல அப்படி அப்படி வர்ணிக்கப்பட்டிருக்கிற கிறிஸ்மஸ் தாத்தாவை என்ன பண்ணார்? வாங்கினாரா கொடுத்தாரா? கொடுத்தவர் தானே கிறிஸ்மஸ் தாத்தா. நீங்க வாங்குறதுக்கெல்லாம் போய் நிக்கிறீங்க. கிறிஸ்மஸ் தாத்தா வேஷத்தையும் போட்டுக்கிட்டு போய் வீடு வீடா வாங்கிட்டு இருக்கீங்களே, கொடுத்துட்டு வாங்க.